Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம தவிர்த்து பார்க்க போகிறோம்னா நியூ சீரியல் promo updates தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் நியூ சீரியல் விஜய் டிவியில் வரப்போகுது. ஸோ அதில் வந்து ரேஷ்மா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைஷு வந்து மெயின் லீட்ஸாக பண்ண போகிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ரேஷ்மாவும் நவீனும் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோஸாக ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க நம்ம என்ன நினச்சோன்னா சின்ன மருமகளில் வந்து ஸோ அங்கே தான் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு இல்லையா, ஸோ அதில் எதர்ச்சியாக மீட் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் ப்ரோமோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஷாக்கிங்காகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வைஷு வந்து ஆல்ரெடி மேரீட் ஆகி ஹஸ்பண்டை இழந்து இருக்கிற மாதிரி இந்த ப்ரோமோவை காமிச்சிருப்பாங்க. ஸோ சீரியல் டைட்டில் நேம் கூட மகளே என் மருமகளே அப்படிங்கிற டைட்டிலோட போட்டிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரேஷ்மாவோட பையன் தான் நவீனா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏதோ இறந்துட்டாங்க போல் இருக்குது. ஸோ அவங்களோட மருமகள் தான் வைஷு போல் இருக்குது. ஸோ அவங்க வந்து அவங்க பையன் இறந்ததுக்கப்புறம் அவங்க மருமகளை வந்து அவங்க தான் கேரிங்காக பார்த்துக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பாண்டிங்கோட நல்ல கேரிங்கோட ஒரு மாமியார் பார்த்துக்கிற மாதிரி அந்த சீரியலை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஹீரோயினோட அம்மா அப்பா கூட வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு ரேஷ்மா வந்து விட்டுருக்க மாட்டாங்க. என் மருமக என் கூடயே இருக்கட்டுமே, என் மகனை இழந்துட்டு தான் நான் இருக்கேன், என் மருமகளாச்சும் என் கூட இருக்கட்டும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் சீரியல் ஆக்டர் அரவிஷ் இருக்கா இல்லையா, ஸோ அவர் இந்த சீரியலில் மெயின் லீட்ஸாக வரப்போகிறதா அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து ஹீரோ இறந்துட்டார் இல்லையா, ஸோ இவருக்கு பதிலாக நெக்ஸ்ட்டு வந்து இவரை தான் ஹீரோயினி வந்து இவங்கள தான் மேரேஜ் பண்ணி போகிற மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. ஸோ இது ரொம்ப ஹாப்பியான நியூஸ். ஸோ இவர் கடைசியாக வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற சீரியலில் கடைசியாக ஆக்ட் பண்ணியிருந்தார். ஸோ இவர் அழகு, வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் டான்ஸ் இதிலலாம் ஷோஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நம்ம வந்து இந்த சீரியலில் மெயின் லீட்ஸாக பார்க்கலாம். ஸோ அபினாஷ் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இவரோட இது எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.